வெஜ் ரெடியா?
Hi, good morning.
ஆ,
இன்றைக்கி காலையிலே எங்களுக்கு டிஸ்டர்பன்ஸ் கூடயே வந்துருச்சு. அதை வச்சுட்டு சமைக்கிறதுக்குள்ளே கொஞ்சம் சிரமமாக இருந்துச்சு. ஸோ ஒரு மாதிரி ஒன் பார்ட் லஞ்ச் மாதிரி ரெடி பண்ணியாச்சு. இன்றைக்கி வந்து healthy high protein paneer pasta. குறுக்க வரக்கூடாது, கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணு தம்பி. இப்போ தானே உனக்கு சொன்னேன்.
ரோஸ் மில்க் பாஸ்தாவா?
இல்லைம்மா, pink pasta.
rose milk.
இல்ல, ரோஸ் மில்க் பாஸ்தா.
ஆமாம், ரோஸ் மில்க் பாஸ்தா தான்.
ஆ ஓகே, ரோஸ் மில்க் பாஸ்தாப்பா. இன்னைக்கு இன்னைக்கு எல்லாமே பிங்க் கலர்ப்பா எங்கள் வீட்டில்.
கம்முன்னு இருப்பா, ஏன்டா?
ஸ்நாக்ஸுக்கு பார்த்தீங்கன்னா rose milk pancake, beetroot pancake அப்படின்னு நான் சொல்ல மாட்டேன்.
ம், சரி, ஓகே.
அப்ப எதுக்கு இது ஒயிட் கலர்ல இருக்கு?
அதுலேயே எதனா ஊற்றி விடுவோம் அப்புறம் ரோஸ் மில்க்கை.
அதில் இரு, கொஞ்சம் பீட்ரூட் அரைச்சி ஊற்றுறேன். பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு சால்டட் ஆப்பிள். இவன்கிட்ட காப்பாற்ற முடியல என்னால்.
எப்போ ஸ்கூலுக்கு கூப்பிட்டு போகிறவன?
அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. இப்படி பண்ணால் காலையில் என்ன பண்ணுறது நீங்களே சொல்லுங்கள். தம்பி கொடுப்பேல்ல நீ என்ன?
கொடுக்க மாட்டேன்.
சும்மா கதை.
இப்போ வேடிக்கை பாரு. ம், அதுக்கு பிடிச்ச பாக்ஸே எடுத்து போ.
ஐயோ, கீழே தூக்கி போட்டுச்சு.
அந்த ஸ்பூனை நான் தான் கொடுத்தேன், அவனுக்கு பிடிக்கவே இல்லை. இது என்ன எனக்கு கொடுக்குற சுடுது, எப்படி தைரியமாக தூக்குது பாரு.